ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் தொண்ணூற்றி நான்கு. குருடன் கண் பார்வை பெறுதல். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தேஷ்முக்கின் வீட்டில் அமர்ந்து கொண்டிருந்தார். அவருடன் பாபா சபனீஸ், ராமதாசி புவா, பாபா யாதவ் கோபால் பட் மற்றும் சுந்தராபாய் ஆகியோருடன் பலர் இருந்தனர். அச்சமயத்தில் ஒரு பிராமண பெண் தன் மகனுடன் சுந்தராபாய்க்கு அருகில் அமர்ந்திருந்தாள். சிவுபாய் ஸ்ரீ சுவாமி மகராஜிடம், இந்த சிறுவனுடைய கண் பார்வை பூநூல் அணிவிக்கப்பட்ட பின் பறிபோய்விட்டது. அவனுக்கு மீண்டும் கண் பார்வை கிடைக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். அதற்கு ஸ்ரீ சுவாமி, என்னை சோதிப்பதற்காக ஐந்து பிசாசுகள் வருகின்றன. அந்த சோதனையின் போது இந்த சிறுவன் கண் திறப்பான் என்று கூறினார். அவர் கூறி முடித்த சில நொடிகளில் தலையில் ஒரு துணியை கட்டி கொண்டவாறு ஐந்து வைஷ்ணவர்கள் அங்கு வந்தனர். அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளை பற்றி முன்பே கேள்விப்பட்டிருந்தனர். அவர் சந்நியாசியாக இருப்பினும் அனைவருடைய வீட்டிலும் உணவருந்துவது எந்த தர்மத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ற எண்ணம் கொண்டிருந்தனர். ஸ்ரீ சுவாமிகளை போலியானவர் என்று அம்பலப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்துடனே அவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் ஐவரும் ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் நமஸ்கரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கூட இல்லாமல் அமர்ந்து கொண்டு கன்னடம் மற்றும் சமஸ்கிருதத்தில் தங்களுக்குள் உரையாடிக் கொண்டிருந்தனர். அச்சமயத்தில் ஒரு ஆச்சாரியார் ஏழு வைஷ்ணவர்களுடன் அங்கு வந்து சாஷ்டாங்கமாக ஸ்ரீ சுவாமிகளை வணங்கினார். ஸ்ரீ சுவாமி மகராஜ் அந்த குருட்டு சிறுவனை தன் அருகில் வருமாறு அழைத்து, இந்த துஷ்டர்களின் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு நீ பதில் கூறு என்று கூறினார். அதற்கு அந்த சிறுவன், எனக்கு அவர்கள் பேசும் ஒரு வார்த்தை கூட புரியவில்லை, நான் எப்படி பதிலளிப்பது என்று கேட்டான். உடனே ஸ்ரீ சுவாமிகள் தன் கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து அந்த சிறுவனின் கழுத்தில் போட்டுவிட்டார். அவனுடைய கண்களை சாமந்தி பூவினால் தொட்டார். ஸ்ரீ சுவாமிகளுடைய தெய்வீக கரங்கள் அவன் மீது பட்டவுடன் அவனுடைய கண்கள் திறந்து கொண்டன.
அவன் முழு வேகத்துடன் வேதங்களில் இருந்து சில ஸ்லோகங்களை கூறிவிட்டு பகவத்கீதை மற்றும் பாகவதம் ஆகியவற்றிலிருந்து ஸ்லோகங்களை கூறி மேற்கோள் காட்டி அந்த அந்த வைணவர்களுடைய மனதிலுள்ள சந்தேகங்களுக்கு பதிலளித்தான். சிறுவனுடைய வியாக்கியானங்களை கேட்டவுடன் வைஷ்ணவர்களுடைய கர்வம் குறைந்து ஸ்ரீ சுவாமிகளுடைய சக்திகளை உணர்ந்து கொண்டு அனைவரும் சரணடைந்தனர். அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளிடம், நாங்கள் முட்டாள்தனமாக உங்களை சந்தேகப்பட்டு விட்டோம். தயவு கூர்ந்து எங்களுக்கு மன்னிப்பு அளிக்க வேண்டும். மனம் திருந்தி மன்னிப்பு கேட்பவர்களை மன்னிக்க வேண்டும் என்று வேதங்களில் கூட கூறப்பட்டுள்ளதே என்று கெஞ்சினார்கள். இதை கேட்டவுடன், நான் யார் வீட்டில் வேண்டுமானாலும் உணவருந்துவேன். நீங்கள் என்னையா சோதனை செய்ய வந்துள்ளீர்கள்? உன் தாய் ஒரு முஸ்லிமிடம் உறவு கொண்டிருந்தாள். நீ இமாம் பாசாவுக்கு பிறந்தவன். நீ அதை சோதித்துக் கொள்ளவில்லையா என்றார். இதை கேட்டவுடன் அந்த வைஷ்ணவருக்கு பெருத்த அவமானமாகிவிட்டது. அவர் ஸ்ரீ சுவாமி மகராஜிடம், சுவாமி, இந்த தவறுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா? தயவுசெய்து கூறுங்கள். நான் உங்கள் அடிமை. தயை கூர்ந்து என்னை மன்னிக்க வேண்டும். நேற்று பண்டரிநாதனுடைய வீட்டு விருந்தில் உங்களை பற்றி ஒருவர் கூறினார். அப்போது நாங்கள் அகம்பாவத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசினோம். உங்களை சோதிக்க எண்ணி இங்கு வந்தோம். என்னை விட ஒரு மகாபாவி யாருமே இருக்க முடியாது. இதை நான் அனுபவத்தில் உணர்ந்து கொண்டேன். நற்கர்மாக்களின் காரணமாக உங்களுடைய தரிசனத்தை பெற்று இன்று மன்னிப்பு கேட்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அதற்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று கூறினார். கருணையின் வடிவமான ஸ்ரீ சுவாமிகள், உன் மதத்தின் சம்பிரதாயத்தின்படி நடந்து கொள். கங்கையில் நீராடிய பின்னர் உன் தீய கர்மாக்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுவாய் என்று ஆசீர்வதித்தார். மனமகிழ்ந்த வைஷ்ணவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தில் தன் தலையை பதித்து ஸ்ரீ குரு தேவ தத்தா என்று உரக்கமாக கூறிவிட்டு தன் சொந்த ஊருக்கு பயணம் மேற்கொண்டார். பின்னர் ஒவ்வொரு வருடமும் அக்கல்கோட் வந்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்டார். ஆகா, என்ன ஒரு அற்புதமான லீலை! குருடனுக்கு கண் பார்வையும் கிடைத்தது. அவதூறாக அகம்பாவத்துடன் பேசியவர்களும் ஸ்ரீ சுவாமியுடைய பரம பக்தர்களாக மாறினார்கள். ஒரே நேரத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்த ஸ்ரீ சுவாமிகளை தவிர வேறு எவரால் முடியும்? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.